இந்த காணொளியில நான் பேச போகின்ற விடயம் என்றது பலரினுடைய மனதை பாதிக்கலாம். உண்மைக்குமே பலவீனமானவர்கள் அல்லது இந்த இப்படியான விடயங்களை கேட்கக்கூடாது என்று எண்ணுபவர்கள் வந்து உடனடியாகவே நீங்கள் இதனை தவிர்த்து விட்டு செல்வது நல்லது. ஏனென்றால் அவ்வளவு ஒரு கொடுமையான ஒரு கொடூரமான சம்பவம் எங்களினுடைய இலங்கையில் இருக்கக்கூடிய தமிழர் பகுதியிலே வந்து நடந்தேறி இருக்கின்றது. அதனை பற்றி தான் இந்த காணொலியில் நான் விளக்கமாக சொல்ல போகின்றேன். அதாவது திரைப்பட காட்சிகள்ல மட்டும்தான் நீங்கள் இப்படியான கொலை சம்பவங்களை வந்து பார்க்க முடியும். ஆனால் அது நிஜ வாழ்க்கையிலையும் அதுவும் தற்பொழுது நடக்கக்கூடிய இந்த ஒரு காலகட்டங்கள்ல வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் எங்களுடைய தமிழர் பகுதிகளில் நடந்தேறி இருக்கின்றது என்றதை பார்க்கும் பொழுது உண்மைக்குமே அவ்வளவு வேதனையாக இருக்கின்றது. அப்படி என்ன நடந்திருக்கின்றது, எங்கு நடந்திருக்கின்றது, என்னவெல்லாம் நடந்திருக்கின்றது என்று சொல்லி எல்லா விடயங்களையும் இந்த காணொலியில் பார்க்க இருக்கின்றோம். அது மட்டுமல்லாமல் இன்னும் ஒரு முக்கிய விடயமாக ஒட்டுமொத்த இலங்கையையே புரட்டி போட்ட ஒரு சம்பவம் என்றது இந்த கணேமுல்ல சஞ்சீவ் அவர்களினுடைய படுகொலை. அதாவது நீதிமன்றத்திலேயே வைத்து நீதிபதி கண் முன்னாலேயே சுட்டுக் கொல்லப்பட்ட சம்பவம். அதிலே பலரும் வந்து கைது செய்யப்பட்டார்கள். ஏன் அதற்கு முக்கியமான நபர் இந்த பாதாள உலக குழுவினுடைய தலைவர் என்று சொல்லி அவரும் கூட கைது செய்யப்பட்டார். ஆனால் இந்த ஒரு பெண்மணி வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் தலைமறைவாகி இருந்தார். எங்கு இருக்கின்றார், என்ன செய்கின்றார் என்றது எதுவுமே தெரியவில்லை. எந்த நாட்டுக்கு தப்பியோடினார் என்றது எந்த ஒரு தகவலும் இல்லாமல் இருந்த நிலைமையில தற்பொழுது அந்த பெண்மணி கைது செய்யப்பட்டிருக்கின்றார். ஆகவே அது பற்றியும் இந்த காணொலியில் நாங்கள் பார்க்க இருக்கின்றோம். எல்லாவற்றையும் விரிவாக பார்க்கலாம். வணக்கம், நான் உங்கள் Shangavi. வீடியோ பார்த்து கொண்டிருக்கிற நீங்க யாராவது என்னுடைய சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாம பார்த்து கொண்டிருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பாருங்க. அப்படியே பக்கத்துல இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் செய்து வைத்துக் கொள்ளுங்கள். அப்பதான் நான் போடுற வீடியோஸ் எல்லாமே உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ஸா வரும். குறிப்பிட்ட இந்த இரண்டு விடயங்கள் தொடர்பான விரிவான தகவல் என்று சொல்லி நாங்கள் பார்ப்போமாக இருந்தால், நேற்றைக்கு முந்தைய தினம், இன்றைக்கு வந்து பாத்தீங்கன்னா அக்டோபர் மாதம் பதினான்காம் தேதியாக இருக்கின்றது. ஆகவே நேற்றைக்கு முந்தைய தினம் என்று பார்க்கின்ற பொழுது அக்டோபர் மாதம் பனிரெண்டாம் தேதி. இந்த பனிரெண்டாம் தேதி என்று பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் சங்குப்பட்டி பாலம், இது வந்து நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும். இந்த இடம் வந்து பூநகரி மற்றும் யாழ்ப்பாணத்துக்கு இடைப்பட்ட ஒரு பகுதியில வந்து பூநகரி அந்த பிரதேச சபைக்கு உட்பட்ட அந்த பகுதியிலே சங்குப்பிட்டி பாலம் என்கின்ற ஒரு இடம் இருக்கின்றது. அந்த இடத்துல இருந்து பாத்தீங்கன்னு சொன்னால் அதற்கு கீழாக அந்த கடல்ல இருந்து கரையொதுங்கிய வண்ணமாக ஒரு பெண்ணினுடைய சடலம் மீட்கப்பட்டிருந்தது. ஆரம்பத்திலே இந்த பெண் வந்து ஒரு பதினெட்டுல இருந்து இருபத்தி மூன்று வயதுக்கு உட்பட்டவர் அப்படின்னு சொல்லியும், அதே மாதிரியாக அந்த பெண்ணை வந்து அடையாளம் காணப்படாமல் கூட நேற்று வரைக்கும் அந்த பெண் யார் என்றது வந்து தெரியாமல் இருந்தது. அதே சமயம் அது கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டு அதன் பின்னராக அந்த பெண் கொலை செய்யப்பட்டிருக்கின்றார் என்று சொல்லி பரவலாக அந்த விடயம் பேசப்பட்டிருந்தது. ஏன் அடுத்த ஒரு வித்தியா என்கின்ற மாதிரியாக பல ஒப்பீடுகளுடன் அந்த விடயங்கள் வந்து பேசப்பட்டிருந்தது. ஆகவே இதுக்கெல்லாமே இருந்து பார்க்கின்ற பொழுது உண்மைக்குமே பலர் மனதிலே வந்து உலகளாவிய தமிழ் மக்கள் மத்தியிலே வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் பெரிய ஒரு அதிர்வலைகளை ஏற்படுத்தி இருந்தது. அந்த ஒரு பகுதி என்றது அவ்வளவு வெட்ட வெளியான ஒரு பகுதி. அந்த இடத்துல என்ன நடந்தது, எவ்வாறு பாலியல் கூட்டு வன்புணர்வு நடந்தது, என்ன என்னென்று அங்கு அந்த பெண்ணை வந்து வீசினார்கள் என்று சொல்லி பல கேள்விகள் எல்லாரிடமே இருந்தது. ஆனால் நேற்றைய தினம் வந்து பாத்தீங்கன்னா அந்த பெண்ணினுடைய உடல் ஆஹ் உடற்கூற்று பரிசோதனைக்கு வந்து உட்படுத்தப்பட்டிருக்கின்றது. அதன் பின்னராக பல அதிர்ச்சிகரமான உண்மைகள் வந்து வெளிவந்திருக்கின்றது. அந்த அடிப்படையில அந்த ஒரு இடத்துல இருந்து மீட்கப்பட்ட பெண்ணினுடைய வயது பாத்தீங்கன்னு சொல்லி சொன்னால் முப்பத்தி ஆறு வயது. இந்த பெண் யாழ்ப்பாணம் காரைநகரை சேர்ந்த இரண்டு பிள்ளைகளினுடைய தாயார் என்று சொல்லியும் சொல்லப்படுகின்றது. ஆகவே இந்த பெண்ணினுடைய உடல் தான் அந்த சங்குப்பிட்டி பாலத்தடியிலிருந்து மீட்கப்பட்டிருந்தது. இந்த பெண்ணை பற்றிய சரியான தகவல்கள் என்ன நடந்தது என்கின்ற விவரங்கள் எல்லாமே வருவதற்கு முன்னரே பல பொய்யான தவறான கருத்துகள் வந்து சமூக ஊடகங்களிலே பகிரப்பட்ட வண்ணமாகவே இருந்தது. அதே சமயம் உண்மையிலேயே என்ன நடந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, இந்த பெண் தன்னுடைய வீட்டில இருந்து வெளிக்கிடுகின்ற பொழுது தனக்கு தெரிந்த ஒரு பெண்ணுடன் வவுனியாவுக்கு செல்றதாக தெரிவித்துவிட்டு அவர் வீட்டில இருந்து வெளியேறி இருக்கின்றார். அவ்வாறு செல்கின்ற சமயத்திலே அவர் தன்னுடைய உடலிலே வந்து பாத்தீங்கன்னா பத்து பவுன் நகைகளுக்கு கிட்டே அவர் அணிந்திருக்கின்றார். அப்படி அணிந்த வண்ணமாகத்தான் அவர் அங்கிருந்து வெளியேறி சென்றிருக்கின்றார். ஒரு பெண்ணுடன் செல்வதாக சொல்லிவிட்டு சென்றிருக்கின்றார். அதன் பின்னராக வந்து பாத்தீங்கன்னா நேற்றைக்கு முந்தைய தினம் அந்த பெண்ணினுடைய உடல் இப்படி சடலமாக மீட்கப்பட்டிருக்கின்றது. நேற்றைய தினம் அவருடைய உடல் கூற்று பரிசோதனைகளுக்கு பின்னராக என்ன தெரிய வந்திருக்கு அப்படின்னு பாத்தீங்கன்னா, அந்த பெண்ணினுடைய தலையிலே பலத்த அடிகாயங்கள், அதாவது தீவிரமாக அந்த பெண்ணை வந்து தாக்கி தலையிலே தாக்கி அதன் பின்னராக முகத்திலே எரியூட்டப்படக்கூடிய ஒரு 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 வகையான திரவத்தினை வந்து ஊற்றி அந்த பெண்ணினுடைய முகம் சிதைவடைந்திருக்கின்றது. அதன் பின்னராக அந்த பெண்ணை குற்றுயிருடன், அந்த பெண் உயிரிழக்கவில்லை, குற்றுயிருடன் அந்த கடலிலே தூக்கி வீசி இருக்கின்றார்கள். அந்த தண்ணிக்குள்ளே அந்த பெண் வீசப்பட்டதும் அவருடைய நுரையீரலுக்குள் நீர் உட்புகுந்து அதன் பின்னராக மூச்சு திணறல் ஏற்பட்டுத்தான் அந்த பெண் உயிரிழந்திருக்கின்றார் என்கின்றது வந்து தெரிய வந்திருக்கின்றது. அதே சமயம் முன்னர் வெளியானது போன்று அந்த தவறான தகவலாக, அதாவது அந்த பாலியல் வன்புணர்வுக்கு உட்படுத்தப்பட்டார் என்கின்ற அந்த ரீதியில எந்த ஒரு அடையாளங்களுமோ எந்த ஒரு விடயங்களுமோ வந்து புலன்படவில்லை. ஆகவே இதுதான் உண்மையா உண்மையிலேயுமே நடந்திருக்கின்றது. ஆனால் அந்த பெண்ணை வந்து மீட்கின்ற சமயத்திலே அவர் பத்து பவுன் நகையுடன் வீட்டை விட்டு வெளியேறினார் என்கின்ற கருத்துக்கும், அந்த பெண்ணை வந்து மீட்கின்ற சமயத்திலே அந்த பெண்ணினுடைய உடல்ல இருந்து ஒரு துளி நகை கூட கிடைக்கப்பெறவில்லை. ஆகவே இந்த ஒரு நிலைமையில பல்வேறு பேச்சுக்கள், அதாவது நிறைய சந்தேகங்கள், நிறைய கேள்விகள் என்று சொல்லி மாறி மாறி ஒவ்வொரு ஒவ்வொருத்தராலையும் முன்வைக்கப்பட்ட வண்ணமாகவே இருக்கின்றது. ஏனென்றால் நிறைய பேருக்கு தெரிந்திருக்கும் அந்த சங்குப்பிட்டி இடம் எவ்வாறு இருக்கும், எவ்வளவு எவ்வளவுத்துக்கு மக்கள் நடமாட்டம் இருக்கக்கூடிய ஒரு இடம். சில வேளைகள்ல வந்து மக்கள் நடமாட்டம் இல்லாமலும் இருக்கலாம், ஆனால் அது ஒரு வெட்ட வெளியான இடமும் கூட அந்த இடம். ஆகவே அந்த பகுதியிலே அப்படியான ஒரு சம்பவம் நடந்திருக்கின்றால் இது எவ்வாறு அந்த பகுதியை சேர்ந்தவர்கள் தான் இதனை செய்தார்களா, இல்லை என்றால் வேறு வெவ்வேறு இடங்கள்ல இருந்து வந்தவர்கள் அதனை செய்தார்களா, இல்லை என்றால் இந்த பெண்ணினுடைய முன் பகை காரணமாக இதுக்கு நடந்ததா? ஏனென்றால் அந்த அங்கு பாலியல் வன்புணர்வு நடக்கவில்லை. அதே சமயம் அந்த பெண்ணினுடைய அந்த பெண்ணிடம் வந்து கொள்ளையடிக்கப்பட்டது என்று சொல்லி பார்த்தாலும் கூட கொள்ளையடிக்கப்பட்ட அந்த பெண்ணுக்கு வந்து ஏன் அந்த முகத்திலேயே எரியூட்டப்படக்கூடிய திரவத்தினை அவர்கள் ஊற்ற வேண்டும்? அந்த எரியூற்றப்பட வேண்டிய திரவத்தினை வந்து அவர்கள் கொண்டு வந்திருக்கின்றார்கள், அவர்களுடைய வைத்திருந்திருக்கின்றார்கள். ஆகவே இது வந்து திட்டமிட்ட ரீதியிலே நடந்திருக்கின்றதா? கொள்ளையடிக்கப்பட்ட சம்பவம் என்றால் கொள்ளையடிப்பார்கள், அதன் பின்னராக அந்த பெண்ணை ஏதோ ஒரு விதத்திலே கொலை செய்துவிட்டு அந்த இடத்திலே போட்டுவிட்டு செல்லலாம். ஆனால் இது வெவ்வேறு விதமாக நடந்திருக்கின்றது. அதாவது பாலியல் வன்புணர்வு நடக்கவில்லை, அங்கே நகைகளும் இல்லை, அதே சமயம் அந்த பெண் ஒரு சந்தேகத்துக்கிடமான முறையிலே உயிரிழந்திருக்கிறார். ஆகவே பல்வேறு சந்தேகங்கள் இருக்கின்றன. இது எவ்வாறு நடந்தது என்றது வந்து நிச்சயமாகவே புலப்பட வேண்டும். இது பற்றிய விசாரணைகளை பூநகரி போலீசார் வந்து முன்னெடுத்திருக்கின்றார்கள். இது பற்றிய உண்மை தன்மை, இதை பற்றிய நீதியான ஒரு விசாரணைகளின் ஊடாக யார் இதற்கு பின்னால் இருக்கின்றார்கள் என்றது தெரிய வேண்டும். ஏனென்றால் நிச்சயமாக இன்றைய காலகட்டங்களில் பெண்கள் வெளியே நடமாடுவதென்றது பெரிய ஒரு பயந்த ஒரு நிலைமையாக இருக்கின்றது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிலையும் பெண்கள் வந்து பகல் வேளைகளிலையுமே சுதந்திரமாக நடமாட முடியாத நிலைமை இருக்கின்றது என்றால் நிச்சயமாக ஒரு கவலைக்கிடமான ஒரு விடயமாகத்தான் இருக்கின்றது. அதே சமயம் வந்து பாத்தீங்கன்னு சொன்னால் இந்த ஒரு விடயம் சார்ந்து நான் உங்களுக்கு சொல்லக்கூடிய சில கருத்துகள் என்றது, தயவு செய்து பெண்கள் நீங்கள் உங்களுடைய நகைகளை வீட்டிலிருந்து வெளியிலே போகின்ற பொழுது அணிந்து கொண்டு செல்வதோ அல்லது நான் உண்மையான நகைகளை வீட்டிலே வைத்திருக்கின்றேன், போலியான நகை தான் போட்டுக்கொண்டு செல்கின்றேன் என்றாலும் கூட திருட வருபவர்களுக்கு தெரியாது அது போலியா அல்லது உண்மையான நகையா என்றது. ஆகவே இது பற்றி தயவு செய்து விழிப்புடன் இருந்து கொள்ளுங்கள். அதே சமயம் குறிப்பிட்ட அந்த பெண் பெண்ணுடன் ஒரு பெண்ணுடன் சென்றார் என்று சொல்லப்படுகின்றது. ஆனால் விசாரணைகளின் அடிப்படையில் அவர் அப்படி ஒரு பெண்ணுடன் செல்லவில்லை என்கின்றதும் வந்து சொல்லப்படுகின்றது. ஆகவே பொறுத்திருந்து பார்க்கலாம் என்ன விவரங்கள் வந்து இது பற்றி வருகின்றது அப்படின்னு சொல்லி. ஆகவே ஒரு உண்மையான விடயம் வருவதற்கு முன்னதாக பல்வேறு விதமான பொய்யான விடயங்களை, தவறான தகவல்களை பரப்புவது வந்து உண்மைக்குமே அந்த குடும்பத்தினையுமே வந்து பாது பாதிக்கக்கூடியதாக இருக்கும். ஆகவே அதனையுமே கருத்துல கொண்டு எல்லாருமே செயற்பட வேண்டும். அதே சமயம் இரண்டாவது விடயமாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த இஷாரா செவ்வந்தி, இந்த பெண்ணினுடைய பெயர் எல்லாருக்குமே தெரிந்திருக்கும். ஏனென்றால் இலங்கையின் இலங்கையில் இருக்கக்கூடிய ஒட்டுமொத்த மக்களிடையுமே ஒரு பரிச்சயமான பெயர் என்று கூட சொல்ல முடியும். அவ்வளவு ஒரு சம்பவம் வந்து இலங்கையில நடந்து இருந்தது. ஏற்கனவே நான் சொல்லியிருந்தது போல நீதிமன்ற வளாகத்துல நீதிபதியின் கண் முன்னாலேயே அந்த கொலை சம்பவம் நடந்திருந்தது. அதிலே பிரதான அந்த துப்பாக்கிதாரி, துப்பாக்கி பிரயோகம் மேற்கொண்ட நபர் கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் அதற்கு உடந்தையாக இருந்த பெண், இறுதி வரைக்குமே நிறைய விடயங்கள்ல உடந்தையாக இருந்த பெண் என்று சொல்லி இஷாரா செவ்வந்தி, அந்த சம்பவம் நடந்து ஒரு குறிப்பிட்ட மனத்தியாலயங்களுக்குள்ளே அன்றைய தினம் மாலை நேரத்துக்குள்ளேயே அந்த நபர் வந்து துப்ப துப்பாக்கிதாரி வந்து கைது செய்யப்பட்டிருந்தார். ஆனால் இந்த பெண்ணை வந்து கண்டுபிடிக்க முடியவில்லை. அவர் எங்கு சென்றார்? இந்தியாவுக்கு சென்று விட்டாரா, வேறு எது நாடுகளுக்கு சென்று விட்டாரா? இல்லை, ஒரு கட்டம் சொன்னார்கள் இல்லை இலங்கைக்குள்ளான் இருக்கின்றார் என்று சொல்லி, இன்னொரு கட்டம் சொன்னார்கள் இல்லை அவர் தலைமறைவாகி விட்டார், வெளியேறி விட்டார் என்கின்ற மாதிரியாக. ஆனால் தற்பொழுது வந்து பாத்தீங்கன்னா இந்தோனேஷியாவிலையும் கூட பாதாள உலக குழுவுடன் தொடர்புபட்ட ஐவர் வந்து ஒரேடியாகவே கைது செய்யப்பட்டிருந்தார்கள். இவ்வாறு அடுத்தடுத்த எதிர்பாராத கைதுகள் எல்லாம் நடக்கின்ற பொழுது இந்த பெண்மணி மட்டும் எவ்வாறு தப்பித்துக் கொண்டிருக்கின்றார் என்கின்ற மாதிரியாக எல்லாருமே கேள்வி எழுப்பினார்கள். ஆனால் தற்பொழுது அந்த கேள்விக்கு பதிலாக இஷாரா செவ்வந்தியும் மற்றும் கெகல் பத்ர பத்மேயின் நண்பர்கள் என்று சொல்லப்படக்கூடிய இன்னும் நால்வர், மொத்தமாக ஐவர் வந்து பாத்தீங்கன்னா நேபாளத்துல வைத்து கைது செய்யப்பட்டிருக்கிறதாக போலீசார் வந்து தற்பொழுது அறிவித்திருக்கிறதாக தென்னிலங்கை ஊடகம் ஒன்று செய்தி வெளியிட்டிருக்கின்றது. ஆகவே இந்த ஒரு விடயம் என்றது இன்றைக்கு பெரிய ஒரு பேசுபொருளாக இருக்கின்றது. ஏனென்றால் அடுத்தடுத்த கட்டங்களாக போலீசாரும் கூட பல அதிரடியான நடவடிக்கைகளை மேற்கொண்டிருக்கிறார்கள். எவ்வாறு இந்த விடயத்தில் இந்த போதைப்பொருள் கலாச்சாரம் தொடர்பாக நிறைய முன்னேற்றங்கள் இருக்கின்றதோ, அதாவது இந்த சட்ட நடவடிக்கை சார்ந்து நிறைய முன்னேற்றங்கள் இருக்கின்றதோ, அது சார்ந்து அதே போல தற்பொழுது நடந்திருக்கக்கூடிய இந்த சங்குப்பிட்டி ஒரு விடயம் என்றதும் வந்து நிச்சயமாக மிக விரைவிலேயே வெளிவர வேண்டும் என நடந்திருக்கின்றது அப்படின்னு சொல்லி. ஆகவே இந்த விடயங்களை நான் உங்களுக்கு கொண்டு வந்து சேர்த்திருக்கின்றேன். இந்த விடயம் உங்களுக்கு பயனுள்ளதாக அமைந்திருப்பின் நீங்கள் இந்த காணொலிக்கு லைக் பண்ணுங்க. அதே சமயம் ஏனையவர்களுக்கும் இந்த காணொலியை பகிர்ந்து வையுங்கள். இதே மாதிரியாக மற்றொரு காணொலியில நான் உங்களை சந்திக்கிறேன்.